ஹாய்ங்க, இன்றைக்கி உங்கள் கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை தான் ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து உப்பு, அதாவது கிரெயின் உப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முருங்கைக்கீரை வந்து ஹெல்த்தி அப்படின்றது நம்மள நிறைய பேர்த்துக்கு தெரியும். நம்ம நிறைய பேர்த்துக்கு நம்மளே அட்வைஸ் பண்ணுவோம், முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, முருங்கை சூப் வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு. ஆனால் அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஸோ நம்ம டெய்லியும் எடுத்துக்கிறோம் அப்படின்றத தாண்டி அது வந்து கசக்கும், அதை யாரை க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம வந்து லேசியாக விட்டுடுவோம். பட் இந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து டெய்லியுமே அதை நம்ம இன்டேக்காக எடுத்துக்கலாம். எல்லா சமையல்லையுமே மெயினான விஷயம் உப்பு. அந்த உப்பில் வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையானதில் சத்து அப்படின்னு நம்ம உள்ளே போயிடும். ரெண்டாவது வந்து உப்பில் எந்த அளவுக்கு வந்து சத்து கிடச்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு சின்ன பாயிண்ட் அளவாக இருந்தாலும் நல்ல விஷயம் அப்படின்னா நம்மளுக்கும் திருப்தியாக இருக்கும். ஸோ அதனால தான் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலை எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்துகிட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஒயிட் கிளாத் வச்சுருந்து நீங்கள் அதில் கூட வடிகட்டிக்கலாம், இல்லை அப்படின்னா ஸ்ட்ரைனர் வச்சு கூட வடிகட்டிக்கலாம். ஸோ வேணுன்ற அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ இதை அப்படியே கூட சேர்க்கலாம், ஆனால் தூசியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணுறோம். பண்ணிவிட்டு இதை அப்படியே உரமாக எடுத்து வச்சுருங்க. மீதி வந்து நம்ம இட்லி, தோசை அந்த மாதிரி மாவு கூட மிக்ஸ் பண்ணி தோசையை ஊற்றிக்கலாம், அது வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. இந்த உப்பு செய்கிறதுக்கு வந்து மண் சட்டி இல்லாட்டி இரும்பு சட்டி தான் வேணும். ஸோ என்கிட்ட இரும்பு சட்டி இல்லை அப்படின்றதுனால நான் வந்து மண் சட்டி யூஸ் பண்ணுறேன். இதில் நம்ம வந்து கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை தான் சேர்க்க போகிறோம். கண்டிப்பாக கல் உப்பு தான் சேர்க்கணும். அதுவும் ரேஷன் கடையில் கொடுக்குற கல் உப்பு வாங்கினீங்க அப்படின்னா அது இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த ஹீட் ஆகட்டும், அந்த உப்பு வந்து லைட்டாக ஹீட் ஆகட்டும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா முருங்கை இலை சாறு, அதை வந்து அப்படியே ஊற்றிடுங்க. ஸோ நம்ம நார்மலாக உப்பு சில பேர்த்துக்கு வந்து கல் உப்பு போட்டால் அளவு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கவங்க இந்த உப்பை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காய வச்சு அதை வந்து நீங்கள் தூள் உப்பு மாதிரி மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சேம் இதே ப்ராசஸ் தான் கருவேப்பிலைக்கு யூஸ் பண்ணலாம். பட் கருவேப்பிலை வந்து எப்படியாவது நம்ம இன்டேக்காக எடுத்துருவோம். கருவேப்பிலை சட்னி, கருவேப்பிலை இட்லி பொடி அந்த மாதிரி. பட் முருங்கை இலை வந்து நம்ம நிறைய பேர் யூஸ் பண்ணுறதில்ல அப்படிங்கிறதுனால தான் இந்த ட்ரிக்கு. உப்பில் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 2 நிமிஷத்தில் அது வந்து எல்லா உப்புலேயுமே நல்லா கோட் ஆகிடும். அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. அது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வெயிலில் வைங்க. ஸோ அவ்வளோதான். நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து நம்மளோட டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். சூப்பரான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை உப்பு ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா முருங்கைக்கீரையில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. தெரியாதவங்க கூகுளில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.